நிறைய பெண்கள் கிட்ட தவறாக நடக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாருன்றாங்கல்ல. அப்போ இத்தனை நாள் அதை ஏன் சோஷியல் காசாக எடுத்துட்டு அவர் ஏன் யூடியூப்ல ஏன் சொல்லலை, இப்போ எதுக்கு சொல்கிறாங்க? உண்மையாகவே அப்படி நடந்துருந்தா எந்த ஒரு பெண்ணுமே தன்னை ஒருத்தர் தவறாக நடத்தினாலோ இல்லை இது பண்ணாலோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இம்மீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போக்சோ வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏன் இது வரைக்கும் ஒரு காவல்துறையை அணுகலை? இது வந்து இவங்க தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கும் ஹயாஸ்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனைக்காக இவங்க இதை ஒரு கருவியாக பயன்படுத்தி வெளியில வராங்களோ, இல்லை தானும் தன் கணவர் மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறணும், இல்லை யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், சோஷியல் காஸ்ட் நான் நிறையா பண்ணுறேன், மக்களோட பெண்களோட பிரச்சனைக்காக நான் வரேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக வராங்களா என்னன்னு தெரியல. என் கணவர் இந்த மாதிரி நிறைய பெண்களை சீரழிக்கிறாரு, ராங்கெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, எப்போ பாரு ஹோட்டலில் ரூம் போட்டு, ரொம்ப பெரிய விஷயம் ஹோட்டலில் ரூம் போட்டு வந்து தப்பு பண்ணுறாரு அப்படின்னு நீ சொல்கிறன்னா பண்ணுறாருன்னு அர்த்தம். சரி, இப்போ கூட நான் கேட்குறேன், நீங்கள் இந்த டிவியில் you Youtube சேனலில் இதுலலாம் பண்ணுறதை விட ஏன் இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல? அது ஒரு கேள்வி கேள்வியான ஒரு இடம் தானே. இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் கிட்ட இன்ஃப்ளூயன்சர் கிட்ட நம்ம பழகினாக்க நம்மளும் ஃபேமஸ் ஆகும், அவங்களோட ஒன்றா நின்று செல்ஃபி எடுக்கிறது, இல்லை அவங்களோட சேர்ந்து சேட்டிங் போடுறது, இதெல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். கலாச்சார பண்பாடு இன்னைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அரைகுறையா போடக்கூடியது. இன்னும் கேவலமாக சொல்லணும்னா ஒரு சில ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலை எடுக்கவே முடியாது. இன்னைக்கு பயமா இருக்கு, குழந்தைங்க முன்னாடி மொபைலை வைக்கவே முடியாது. மாமா என்னை பாத்தியா, எனக்கு முத்தம் கொடு, இதெல்லாமா போடுவாங்க இன்ஸ்டாகிராம்ல. ஒரு கம்புக்கு புடவையை சுற்றி நிற்க வச்சா கூட விளக்கிட்டு போ பார்க்கக்கூடிய கேவலமான ஒரு சூழ்நிலை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு நிறைய போக்சோ வழக்குகள் வருது.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு மனைவியே வந்து ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அப்புறம் வந்து யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேமாக இருக்க அயாஸ்ங்கிறவரோட மனைவி வந்து என் கணவர் நிறைய பெண்களோட தப்பான சேட் பண்ணுறாரு, தப்பான உறவுல இருந்திருக்காரு, ஓயோ போன்ற இடங்கள்ல ரூம் போட்டு இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா, நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் வெளியில் வந்து சொன்னால், மனைவியே வெளியில் வந்து சொன்னால் நிறைய பேர் தைரியமாக வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஹயாஸோட ஒய்ஃப் வந்துட்டு அவங்கள கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் வாழ்ந்திருப்பாங்களா? ஸோ கணவர் என்ன எப்படிப்பட்டவர், என்ன ஏது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸர்ன்றது இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். இத்தனை நாள் அதை தெரிஞ்சு வாயை திறந்து பேசாமல் இருந்தவங்க இப்போ திடீர்னு பேசுறதுக்கான காரணம் என்ன? சரி, ஒருவேளை சோஷியல் காஸ்க்காக பேசுகிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா இத்தனை நாள் ஏன் சொல்லலை? இவ்வளோ பேர் நிறைய பெண்கள் கிட்ட தவறாக நடக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாருன்றாங்கல்ல. அப்போ இத்தனை நாள் அதை ஏன் சோஷியல் காசாக எடுத்துகிட்டு அவர் ஏன் யூடியூப்ல ஏன் சொல்லலை, இப்போ எதுக்கு சொல்கிறாங்க? What is the reason? இன்னொன்று, உண்மையாகவே அப்படி நடந்திருந்தா எந்த ஒரு பெண்ணுமே தன்னை ஒருத்தர் தவறாக நடத்தினாலோ இல்லை இது பண்ணாலோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இம்மீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போக்சோ வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏன் இது வரைக்கும் ஒரு காவல்துறையை அணுகலை, எதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இவங்க வந்து அந்த பெண்ணுங்களுக்கு அம்மாவோ இதுவோ கிடையாது, சரியா? யார் வந்து பாதிப்பை செய்யறாரோ அவருடைய மனைவி. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட வந்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுல எந்த விதத்துல உண்மை இருக்கு? இது வந்து இவங்க தனிப்பட்ட முறையில இவங்களுக்கும் ஹயாஸ்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனைக்காக இவங்க இதை ஒரு கருவியா பயன்படுத்தி வெளியில வராங்களோ, இல்ல தானும் தன் கணவர் மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சரா மாறணும், இல்லை யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், சோசியல் காஸ்ட்டை நிறையா பண்றேன், மக்களோட பெண்களோட பிரச்சனைக்காக நான் வரேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக வராங்களா என்னன்னு தெரியல. இது வந்து உண்மை கண்டறியப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
மேடம், அவங்க நிறைய எவிடன்ஸு சாட்டோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் நிறைய காட்டுறாங்கல்ல.
அப்போ காவல்துறை போய் அணுக வேண்டியதானே, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? சி, எந்த ஒரு பொம்பளை பிள்ளையுமே இன்னொருத்தர் வந்து ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னா முதல்ல அவங்க அம்மாவுக்கு தான் தெரியப்படுத்துவாங்க. சில பெண்கள் அவங்களே வந்து அடிச்சிருவாங்க, அவங்களே நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இல்லை அவங்களே நேரடியாக ப்ரெஸ் மீடியாவில் போய் சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எதுவுமே நடக்காம ஹயாஸோட மனைவி வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஆக்ஷன் எடுக்கிறேன்னா நீ யார் முதல்ல? நீ காவல்துறையா, இல்லை சட்டம் சார்ந்தவரா, இல்லை ஒரு வழக்கறிஞரா, என்ன நீனு? குற்றம்னா சொல்லக்கூடிய ஒரு நபருடைய மனைவி. அப்போ இந்த குற்றம் உன் கணவர் பண்றான்றது உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ இத்தனை நாள் நீ ஏன் பேசாம இருந்த? அதையே நீ இவ்வளோ நாள் ஏன் தடுக்கலை? அப்படிப்பட்ட கணவரோட எதுக்கு வாழ்ந்த? உனக்கு உண்மையாவே அவர் தவறு பண்றாருன்னு தெரிஞ்சிருந்தா உன் கணவர் மேலே காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல. என் கணவர் இது மாதிரி நிறைய பெண்களை சீரழிக்கிறாரு, ராங்கெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு, எப்போ பாரு ஹோட்டலில் ரூம் போட்டு, ரொம்ப பெரிய விஷயம் ஹோட்டலில் ரூம் போட்டு வந்து தப்பு பண்றாரு அப்படின்னு நீ சொல்றேன்னா பெண்ணை வந்து ராங் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வன் பாலியல் வன்கொடுமை பண்றாருன்னு அர்த்தம். அப்போ உனக்கு தெரிஞ்சே அது நடக்குதுன்னா அப்போ நீ அதுக்கு ஒத்து போறியா? அதுதான் என்னோட கேள்வி. நீ அதுக்கு ஒத்து போய் இருந்தியா? இவ்வளோ நாள் ஒத்து போய் இருந்த, உனக்கு அவருக்கு ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும், இல்லை அவர்கிட்ட ஏதாவது ஒன்றா நீ பெருசாக எதிர்பார்த்துருக்கலாம். அது கிடைக்காத பட்சத்தில் நீ இந்த காரணங்களை எல்லாத்தையும் எவிடன்ஸாக கையில் வச்சுட்டு இப்போ என்கிட்ட இருக்குன்னு நீ சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? சரி, இப்போ கூட நான் கேட்குறேன், நீங்கள் இந்த டிவியில் you Youtube சேனலில் இதிலெல்லாம் பண்ணுறதை விட ஏன் இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல? அது ஒரு கேள்வி கேள்வியான ஒரு இடம் தானே. கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கணும். யார் கொடுக்கலாம் கம்ப்ளைண்ட்டு? அந்த பொண்ணே கொடுக்கலாம், சரியா? இல்லையா அந்த பொண்ணோட அம்மா கொடுக்கலாம். ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணி சொல்லலாம். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இம்மீடியட்டாக ஒரு போலீஸ் அசிஸ்டன்ஸ் வேணும்னா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணி சொல்லலாம், எமர்ஜென்சி காலில். அதே மாதிரி ஹெல்ப்லைன் இருக்குது, விமன் ஹெல்ப்லைன் இருக்குது, சைல்டு ஹெல்ப்லைன் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய பெண்கள் வந்துட்டு பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்கனாக்க கண்டிப்பாக சைல்டு ஹெல்ப்லைனில் கொடுக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்கன்னா தாராளமாக காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன் இதை எதையுமே செய்யலை?
இதெல்லாத்தையும் செய்யாமல் இது வரைக்கும் இவங்க சொன்னாங்க இல்லையா, இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொண்ணு ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஹயாஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா? கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா காவல்துறை என்ன என்ன நடவடிக்கை எடுக்காமல் இருக்கா? ஏதாவது ஒரு எவிடன்ஸை காட்டுங்க அதில். அது இல்லாமல் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னா உங்ககிட்ட நீங்கள் அப்போ இது எல்லாத்தையும் சேகரித்து வச்சிருக்கிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கீங்க. இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வீடியோவாக கலெக்ட் பண்ணி நீங்கள் கையில் வச்சுக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்து உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க. அப்படி தானே அது? இது சரியான முறை கிடையாது.
காவல்துறை அணுகணும். இந்த மாதிரி YouTube சேனல்ல வந்து பேட்டி கொடுக்கறதுனால எந்த ஒரு மாற்றமும் நடக்காதுன்னு சொல்றீங்க.
யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கறதுனால மாற்றம் நடக்காது நடக்குதுன்றது அடுத்த கதை. பாதிக்கப்பட்டவங்களோட ஸ்டேட்மெண்ட் எங்க, பாதிக்கப்பட்டவங்களோட கம்ப்ளைண்ட் எங்க, அதுதானே முதல்ல முக்கியம். சி நீ சொல்லலாம், ஆயிரம் விஷயம் சொல்லலாம், இது இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு. ஒருவேளை வந்து அப்படி நடந்திருக்கலாம், அதுக்கான எவிடன்ஸ் கூட இருக்கலாம். அப்போ அவ்வளோ எவிடன்ஸ் வச்சிருக்க நீ ஏன் கம்ப்ளைண்ட் ஏன் ரைஸ் பண்ணல? அந்த பொண்ணு ஏன் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல? யாருக்கு பாதிப்பு நடந்ததா உங்ககிட்ட வந்து சொன்னான்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பொண்ணு ஏன் தனிப்பட்ட முறையில் ஏன் வழக்கு பதிவு பண்ணலை? ஏன் அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தெரியப்படுத்தலை? இது அவளோட எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? இது வந்து இன்னைக்கு வந்து இது ஒரு ட்ரெண்டிங்காகவே போயிட்டுருக்கு. இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்ற பேரில் நிறைய பேர் யூடியூப் சேனலில் வந்து அவங்க பேசுறது பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணி ஏதாவது ஒரு கண்டென்ட்டை, ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு கண்டென்ட்டை போட வேண்டியது, அதுக்கு ஒரு பத்து பேர்கிட்டேருந்து லைக்ஸ் வாங்க வேண்டியது, இது பண்ண வேண்டியது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆக வேண்டியது. இந்த இன்ஃப்ளூயன்சரோட இவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஐபின்னு நினச்சிக்கிறாங்க. அது விஐபி கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை வச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஐபின்னு நினச்சிக்கிட்டு இவங்க உலா வரும்போது இந்த பெண்கள் என்ன நினைக்கிறது, ஒரு சில பெண்கள் தானே வாலண்டியராக அவங்க கிட்ட போய் பழகிறது. இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் கிட்ட இன்ஃப்ளூயன்சர் கிட்ட நம்ம பழகினாக்கா நம்மளும் ஃபேமஸ் ஆகும், அவங்களோட ஒன்றா நின்று செல்ஃபி எடுக்கிறது, இல்லை அவங்களோட சேர்ந்து சேட்டிங் போடுறது, இதெல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். கலாச்சார பண்பாடு இன்னைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. யூடியூப் சேனல் ஆகட்டும், இல்லை எந்த தொலைக்காட்சி சேனல் ஆகட்டும், எல்லாமே நல்ல விஷயங்களை கொண்டு வருவதுக்கும் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை வெளியில கொடுக்கறதுக்கு தானே தவிர தப்பான விஷயங்களை பண்றதுக்கு எந்த சேனலுமே உடன்படாது.
இன்னைக்கு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் மேலே இந்த மாதிரியான அக்யூசேஷன் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் வரும். அது அன்னைக்கு சோஷியல் மீடியாலையும் நியூஸ் சேனல்லையும் வைரல் ஆகும். திரும்ப அது மறைஞ்சிரும், திரும்ப ஒன்று வரும், திரும்ப ஒன்று மறைஞ்சிருங்கிற பொழுது இதனால் ஒன்றுமே நடக்காதுங்கிற ஒரு தைரியத்தில் இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்களா?
அதாவது இன்ஃப்ளூயன்சர்ஸு ராங்காக அப்ரோச் பண்ணுறாங்க, எல்லாமே உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அது நடக்குது, ஈவன் மீடியாவில் நடக்குது, அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கிறவங்க கிட்டக்க நடக்குது, சினிமாவில் நடிக்கிறவங்க கிட்ட நடக்குது, எல்லாமே வருது. ஆனால் உங்களுடைய ஆக்ஷன் எங்கே? நீங்கள் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலையே. ஒரு நாலு நாள் போடுறீங்க, உங்களுக்கு லைக்ஸ் வர அளவுக்கு கமெண்ட்ஸ் வர அளவுக்கு வச்சுக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்களே இருந்த இடம் தெரியாம போயிடுறீங்க. அப்போ இது உண்மையானதானன்றது எப்படி காவல்துறை எப்படி கண்டுபிடிக்கும்?
பாதிக்கப்பட்ட நபர் யாராவது ஒருத்தர் வந்து முறைப்படி காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுத்தா இல்லை ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போ இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து பண்ணக்கூடாதுன்னு அந்த யூடியூப் சேனலுக்கு அறிவுறுத்துவாங்க. காவல்துறை அதுக்கான சீரிய நடவடிக்கை எடுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரெண்டிங்காக போட்டு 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 உங்களுக்கு லைக்ஸ் வாங்கிட்டு உங்களை நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக கொண்டு வரதுக்கு வழியை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது இல்லைன்னாக்கா அப்போ உண்மையாகவே பாதிக்கப்பட்டாங்களா? இதுதான் இதில் இன்னொரு ஒரு தவறு என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு ட்ரேடிங் பண்ணுறேன், சீட்டு நடத்துகிறேன், அஞ்சு ரூபா போட்டால் பத்து ரூபா கிடைக்கும், பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா கிடைக்கும், இந்த மாதிரியான ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணி இவங்க ஒரு விதத்தில் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த குரூப் ஆஃப் கேர்ள்ஸும் உதவி செய்கிறாங்க. இவங்களே திருப்பி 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 வேறு வேறு பேரில் சேட்டிங் போடுறது, வேறு வேறு பேரில் வந்து கமெண்ட்ஸ் போடுறது, போட்டு இவங்களுக்கு நிறைய லைக்ஸ் வர மாதிரி காட்டுறது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஓ இவருக்கு உடனே வந்து பத்து ரூபா போட்டவருக்கு இருபது ரூபா கிடச்சிருச்சா. மக்கள் வந்து எப்படின்னாக்கா உழைக்காமலேயே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க இன்னைக்கு. அதனால தான் இன்றைக்கி க்ரைம் அதிகமாக இருக்குது. எக்கனாமிக்கல் க்ரைம்ஸ் நிறைய வரதுக்கு காரணமே அதுதான். இன்றைக்கும் வந்து காவல் காவல்துறையாகட்டும் நீதிமன்றமாகட்டும் அறிவுறுத்தல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ப்ராப்பர் ரிஜிஸ்டர்டு இல்லாத சிட் ஃபண்ட்ஸில் பணம் போடாதீங்க, தனிநபர் நடத்தக்கூடிய சிட் ஃபண்ட்ஸில் பணம் கட்டாதீங்க, நாளைக்கு உங்கள் பணம் சொத்துக்கள் பறி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது ரொம்ப கஷ்டம். நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு ஆசை? அரசாங்கத்தால் கொடுக்கப்படுறது ஆர்பிஐயோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ அதில் போட வேண்டியதானே. அதை விட்டுட்டு நூற்றுக்கு இருபது ரூபா வட்டி, நூற்றுக்கு பத்து ரூபா வட்டின்னு கிடைக்குது அப்படின்றதுக்காக கொண்டு போய் கொடுக்கும்போது அதனால பாதிப்பு தானே வரும். அப்போ கண்டிப்பாக அதுக்கப்புறம் தெரிந்தே செய்யும் தவறுக்கு சட்டம் பொறுப்பே இருக்கு. அதே திருப்பி சொல்கிறேன் நான், வாலண்டி நான் ஃபிட் இன்ஜூரியா. அப்போ நீ தெரிஞ்சுக்கிட்டே தான் போகிற. உன் பணத்தை வந்து கொடுக்கும்போது அவன் முறைப்படி பதிவு செய்யப்பட்ட நிறுவனமோ இல்லை அவனுக்கு பங்குதாரர் நிறுவனமோ இல்லை இது வந்து ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ்குள்ளே வரக்கூடியதோ எதுவுமே இல்லாத ஒரு தனிநபர் நடத்தக்கூடிய ஒரு சிட்டு. அப்போ அதில் நீ பணத்தை கட்டிட்டு என் பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிட்டான்னு போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா காவல் நிலையம் என்ன செய்ய முடியும்? வழக்கு தான் பதிய முடியும், காசை வாங்கி தர முடியாது. இந்த மாதிரியான வேலையை இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸும் செய்யறாங்க. ட்ரேடிங் பண்ணுறேன், ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணுறேன் இப்படிலாம் சொல்லி லட்சக்கணக்கான பணங்களை வாங்குறது. சரியா? அதே மாதிரி இதே இதில் தான் வந்துட்டு யூடியூப் சேனலில் நிறைய பொய்யான மருந்துகளை அறிமுகப்படுத்துறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொய்யாக அறி அறிமுகப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது மக்களுடைய வாழ்நிலை பெருமளவு பாதிக்கப்படுது. இதை வந்து நீதிமன்றம் தடை பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸோட கண்டென்ட்ஸ் வந்தாலே அடுத்த நிமிஷம் அவங்கள வந்து அரெஸ்ட் கொடுத்துடணும். அரெஸ்ட் கொடுத்தா அவங்க அதுக்கப்புறம் எந்த இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாத அளவுக்கு பிளாக் பண்ணணும்.
நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நிறைய ப்ராடக்டை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டு இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க, நான் ட்ரை பண்ணேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதனால பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணும்போது அவங்கள பிளாக் பண்ணுறது, இல்லை அவங்கள தனியாக த்ரெட்டன் பண்ணி மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சி பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சருக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்கா?
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ்க்கு பவர்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அவங்க வந்து வெட்டித்தனமாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று போட்டு மாவை போட்டு பிசைஞ்சு அதை போட்டு பிசைஞ்சு ஏதாவது ஒரு ப்ராடக்டை காட்டுறது, இந்த ஃபேஷியலுக்கு ப்ராடக்ட் காட்டுறது, நிறைய ப்ராடக்டை காட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி இதை வந்து இவங்க ஏன் யூஸ் பண்ணுறாங்க? அவன் காட்டுறன்னா அவனுக்கு வேலை வெட்டியில் வீட்டில் உட்காந்து அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், உன்னை ஏமாத்துறான். உனக்கு வேணும்னா ஒரு நல்ல ஸ்கின் டாக்டரை போய் பாரு, ஒரு டெர்மடாலஜியை போய் பாரு, இல்லை ஒரு நல்ல ஹார்ட் டாக்டரை பாரு. உனக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தேவையான மருத்துவரை அணுகணும். அதை விட்டுட்டு சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மலிவாக கிடைக்குதுன்னு ஃபினாயில் கொடுத்தா குடிச்சிடலாமா சொல்லுங்க?
ம்.
அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. மக்களும் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். எது நமக்கு சீப்பாக கிடைச்சாலும் வாங்கிடணுன்ட்டு ஆன்லைனில் வாங்க வேண்டியது, அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆகி இல்லை பிரச்சனை ஆனதுக்கப்புறமா நேராக கன்சியூமர் கோர்ட்டில் போய் நிற்க வேண்டியது. இதுதான் நடக்குது. இது வந்து மக்கள் தான் வந்து விழிப்படையணும். இந்த மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடாது. தரமான பொருட்கள் அரசாங்கத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணப்பட்டு கொடுக்கக்கூடியது, ஐஎஸ்ஐ முத்திரை போடப்பட்டு எஃப்எஸ்எஸ்ஐ ப்ராடக்டாக இருக்கக்கூடியதாக எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கணும். அது இல்லாமல் இவங்க கடைக்கு போகிறத விட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டே வர வைக்கிறது நிறைய பிரச்சனைங்க வருது இதில்.
ம்.
இதெல்லாம் வந்து இவங்களோட சுய லாபத்திற்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லக்கூடியவங்க எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியும்? It is something like ஒரு ஒயிட் காலர் க்ரைம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான க்ரைம் தான் இது. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஒரு எக்கனாமிக்கல் க்ரைம்ஸை க்ரியேட் பண்ணுறது. சரியா? இன்னைக்கு ஜனத்தொகை அதிகமாகிடுச்சுங்க. தமிழ்நாட்டோட ஜனத்தொகை தாண்டி போச்சு, எட்டு கோடி பத்து கோடிக்கு கிட்ட வந்துருச்சு. அப்போது எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடையாது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பேசவே முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த இன்ஃப்ளூயன்சஸ் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டே பணம் சம்பாதிக்க கண்டிப்பாக ஏமாந்தவன் பத்து பேர் மாட்டுவான். ஒரு ஒரு கண்டென்ட்டை போடுறாங்கன்னா அந்த கண்டென்ட்டில் நூறு பேர் பார்க்குறத குறைஞ்ச பத்து பேராவது அதில் பைசா போய் கொடுத்துருவான். ஏமாந்து தான் கொடுக்குறான். சரியா? அவனுக்கு அவன் ஏமாறுறான்றது தெரியாது. தெரியாமையே கொடுக்கறது, ஆசையினால கொடுக்கறது. தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஆசை, அதிகப்படியான ஆசை. அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது? பிரச்சனையில தான் போய் முடியும். அப்புறம் காவல்துறை என்ன செய்ய முடியும்? நீதிமன்றம் என்ன செய்ய முடியும்?
இப்ப இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் அவங்க வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, இல்ல பத்து லட்சம் ஃபாலோ. அவங்கள வந்து இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள்லையும் ஸ்கூல்ஸுக்கும் சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க பைத்தியக்காரத்தனம். அதாவது முன்னெல்லாம் கல்வி நிறுவனங்களில் மற்ற இடங்கள்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னா ஒரு நல்லா ஹானரியாக இருக்கக்கூடியவங்களா கூப்பிடுவாங்க. நல்ல ஒரு கல்வி சார்ந்த உயர் கல்வி சார்ந்தவர்களாகவும் நல்லா அறிவில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் முதிர்ந்தவர்கள், அந்த மாதிரியான விஷயங்களை கூப்பிடுவாங்க. சில செலிப்ரிட்டிஸை கூட கூப்பிடுவாங்க, சினிமா நடிகர்களை கூட சில பேர் கூப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கூட தப்பு தான். அவன் அங்கே வந்து என்ன பேசுவான் சொல்லுங்க? ஒரு சினிமா நடிகர் வந்து ஒரு கல்வியா கல்வியாளர் கூட்டத்தில் வரான்னாக்கா, ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டமளிப்பு விழாவில் வரான்னா அவனுக்கு அங்கே என்ன பேச தெரியும்? அந்த மாணவர்களுக்கு அவன் என்ன கருத்து சொல்ல முடியும்? ஏன்னா அவனே படிச்சிருக்க மாட்டான். கரெக்டா? அவனே படிக்காம தான் வரான். படித்தவனா இருந்தானா அதுக்கான வேலையை பார்ப்பான். திறமையின் அடிப்படையில் வருவது வேறு. ஸோ அதனால எல்லாருமே படிக்காதவன்னு நான் சொல்லலை. படித்த திறமையில் வர்ற நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சரியா? அவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகவே மாட்டாங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்க. அப்படியே போனாலும் அவங்க கல்வி சார்ந்த விஷயங்களை தான் சொல்லுவாங்க. எங்களை மாதிரி நீங்கள் நடிக்க வந்துடாதீங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் எங்களை மாதிரி நடிக்க வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. திறமையை உபயோகப்படுத்திக்கிங்கன்னு தான் சொல்லுவாங்க. சரியா? ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, பத்தாயிரம் இருபதாயிரம் பணத்தை கொடுத்து இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்துட்டு ஸ்டேஜில் கூப்பிடுறது, அவங்களுக்கு மாலை போடுறது, ஷால் போடுறது, அத்தனை பேர் முன்னாடி அவங்க போட்ட கண்ணன்ட்டை போட்டு அவங்கள வந்து பாராட்டுறது, இதெல்லாம் பண்ணினா தவறுகள் கண்டிப்பாக தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்க்கும்போது ஓ இப்படிலாம் போட்டால் நமக்கு இந்த மரியாதை கிடைக்குமோன்னு நினச்சிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு.
இப்போ சமீபத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க கெஸ்ட்டாக போயிட்டு அவங்க ஒரு வார்த்தை இவ்வளவுக்கு எதுனா சுதந்திர தினத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, என்ன மாதிரி டேலண்ட்டை காமிச்சும் நீங்கள் பெரிய ஆளாக வரலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற பையன்கிட்ட சொல்லும்போது அது ஒரு தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதா?
கண்டிப்பாக ஆகும். அதுதான் நான் சொல்கிறேன். சுதந்திர தினத்துக்கு உன்னை கூப்பிட்டாங்கன்னா அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு சுதந்திரம்னா என்ன, நம்ம தலைவர்கள் எப்படி பாடுபட்டாங்க, இதை பற்றி பேச தெரிஞ்சால் நீ போகணும். அப்படி இல்லைன்னா நீ போகக்கூடாது. நீ இன்ஃப்ளூயன்சர் ஆனறக்க நீ ம இருக்கிறவனெல்லாம் முட்டா பயலாக்கி நீ கண்டதெல்லாத்தையும் போட்டு அவனை பார்க்க வச்சு உனக்கு நீயே லைக்ஸை போட்டுக்கிட்டு உன் குரூப்பை வச்சு நீ லைக்ஸை போட்டுக்கிட்டு வேறு வேறு பேரில் என்ன பண்ணி நீ வந்து இன்ஃப்ளூயன்சர் ஆகிட்டேன்னா அதே மாதிரி அடுத்தபடி நீ எதுக்கு எடுக்கிற? கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய படிக்க படிக்க வச்சு ஒரு கல்லூரியிலையோ இல்லை ஒரு ஸ்கூல்லையோ சீட்டை வாங்கி படிக்க வச்சு கொண்டு வர்றது ஒரு பேரண்ட்ஸோட கஷ்டம். அதுக்கு அவங்க பணம் செலவு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு தான் தெரியும். சரியாக படிக்காத பிள்ளைகளை டியூஷனுக்கு அனுப்புறது, அதுக்கான பணம் செலவு பண்ணுறது, எவ்வளோ கனவுகளோட ஒரு ஒரு பேரண்ட்ஸை வந்து ஒரு பிள்ளைங்களை வளர்க்குறாங்க. இந்த மாதிரி தப்பான விஷயங்களை எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அது வேண்டான்றேன். அப்படி நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்படி தைரியமாக வந்து நீங்கள் திறமையை வந்து சாதிச்சிங்கன்னா பெரிய விஷயங்களை சாதிங்க. ஒரு கால்பந்தில் சாதிங்க, இல்லை ஒரு நீச்சலில் சாதிங்க, இல்லை ஒரு கபடியில் சாதிங்க, இல்லை ஒரு கிரிக்கெட்டில் சாதிங்க, இல்லை உங்கள் கல்வியில் சாதிங்க, இல்லை உங்கள் நடனத்தில் சாதிங்க, உங்கள் நடிப்பில் சாதிச்சு காட்டுங்க. இதெல்லாம் பண்ணாமல் அரைகுறையாக போடக்கூடியது. இன்னும் கேவலமாக சொல்லணும்னா ஒரு சில ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலை எடுக்கவே முடியாது. இன்னைக்கு பயமாக இருக்குது. குழந்தைங்க முன்னாடி மொபைலை வைக்கவே முடியாது. ஏன்னா அந்த இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய அருவருப்பான டான்ஸ் நடனங்கள் நடனத்தோட தன்மையே கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அவங்க போட்டுட்டு வரக்கூடிய ஆடை அலங்காரங்கள், அரைகுறையான ஆடை அல அலங்காரங்கள், சரியா, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதே மாதிரி மாமா என்னை பார்த்தியா, எனக்கு முத்தம் கொடு, இதெல்லாமா போடுவாங்க இன்ஸ்டாகிராமில். இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் போடும்போது அந்த குழந்தைகளுக்கு அது என்னன்னு தெரியுமா? அர்த்தம் தெரியாது. ஸோ குழந்தைகளை தவறான மொழியில் வ வரு வழி நடத்துறதுக்கு இவங்க வழிவகுக்கிறாங்க. குழந்தைகளை குற்ற எண்ணங்கள் இல்லாத பிள்ளைகளை குற்ற எண்ணங்களை வளர்ப்பதற்கான வழியை இவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கோ ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கோ தொடர்ச்சியாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதோட விளைவு தான் இது பூதாகரமாக ஆகி இன்னைக்கு அயாஸ் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பொண்ணுங்கள்ட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குதா?
அதாவது ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. அயாஸ் மாதிரியான ஆட்கள் வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர்னு தன்னை காமிச்சுக்கிட்டு தன்னை ஒரு பெரிய விஐபியாக நினச்சிக்கிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னாகும், ஒரு சில பெண்களை நேரடியாக பாதிக்கும். அந்த வயசு வந்து உண்மையை கண்டறிய முடியாத ஒரு வயசு. அந்த வயசு என்னாகும், ஓ இவன் வந்து ஒரு பெரிய விஐபி ஆக்கும், இவன் ஒரு பெரிய நடிகராக்கும். ஒன்றுமில்லை, இப்போ விஜயோட இதை எடுத்துக்கோங்களேன், எதனால் அத்தனை மக்கள் போய் நெரிசலில் மாட்டினாங்க? அதில் தொண்டனா பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருப்பாங்க, மீதி எல்லாருமே ரசிகர்கள் தான். சினிமாவில் பார்த்தா ஒரு ஃபிகரை நேரடியாக பார்க்குறோன்றதுக்கு தான் அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி போய் பார்க்குறாங்க. ஒரு அம்மா சொன்னாங்க இல்லையா டிவிலேயே, நீங்கள் ஏமா போனீங்க இந்த வயசுலன்னு கேட்டதுக்கு, இல்லைங்க சினிமாவில் பார்த்தவங்க அவரை நேரில் பார்க்கணும் போல இருந்துச்சு அதனால் போனேன்னாங்க. ஸோ விளைவை இவங்க தான் ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து இந்த ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் வர்றதுனால நான் பெரிய ஃபேமஸ் ஆகிட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க பண்ணுறது முட்டாள்தனம். அங்கே திறமை இல்லைங்க, உண்மையான திறமையை காட்டுங்க. எத்தனையோ பேர் திறமையை காட்டுங்க. இதே இன்ஸ்டாகிராமில் நல்ல நல்ல விஷயங்களை போடுறவங்க இருக்காங்க, நல்ல நல்ல திறமைகள் இருக்குது. ரீசெண்டாக கூட ஒரு இது பார்த்தேன், அதாவது ஒரு சின்ன பையன் வந்துட்டு அந்த பெட்ரோல் இதில் ஏதோ ஒன்று எடுக்கிறது, தண்ணியிலேருந்து பெட்ரோல் இது பண்ணுறது ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு ஒருத்தர், அது போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
பெட்ரோல் வந்து அதாவது தண்ணியில் வந்து வண்டி ஓட்டுறதை கண்டுபிடிச்சிருக்காரு, அது நல்ல விஷயம். அதே மாதிரி ஒரு சின்ன பையன் வந்துட்டு ஹார்ட் பீட்டை வந்து அவ்வளோ சீக்கிரமாக துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்கான் ஒரு சின்ன பையன். இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். அந்த மாதிரி உங்களை வளர்த்துக்குங்கன்ற அதை விட்டுட்டு அரைகுறையா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆடுறது, கண்ட கண்ட வசனங்களை பேசுறது, இதெல்லாம் வந்து குழந்தைகளோட மனநிலையை பாதிக்கும். இந்த என்ன சொல்றது, ஒரு பதினஞ்சுலேருந்து அந்த பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க அவங்களால எதையுமே வந்துட்டு தீர்மானிக்க முடியாது வாழ்க்கையில. அதனால தான் பெரியாரை துணைக்கோடல்னு ஒரு வார்த்தையை வச்சாங்க. சரியா? இன்னைக்கு ஒண்ணுமில்லைங்க, ஒரு கம்புக்கு புடவையை சுற்றி நிற்க வச்சா கூட விளக்கிட்டு போ பார்க்கக்கூடிய கேவலமான ஒரு சூழ்நிலை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு நிறைய போக்சோ வழக்குகள் வருது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பெண்ணானப்பட்டவள் தன் பாதுகாப்பை தானே தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சமுதாயம் ஏற்படுத்தி தராது. சமுதாயம் எல்லா விதமான சீரழிவுகளையும் நல்லவைகளையும் கெட்டவைகளையும் உட்கொண்டு தான் இருக்கும். ஆனா அதுல நல்லவையை மாத்திரம் எடுத்துக்கிறது தான் நம்மளோட வழக்கமா இருக்கணும். எல்லாரும் தப்பு பண்றாங்க அதனால நான் தப்பு பண்றேன்னு சொல்றது முட்டாள்தனம். கரெக்டா? ஒரு பெண்ணானப்பட்டவள் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஏதோ காட்டுறான்னா அவளை அந்த சினிமா இன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க ஊடகங்கள்ல சொல்லும்போது கூட நிறைய சினிமா தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்க, சினிமா தொழில வந்து பெரிய ஆளா இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, சினிமாவை பார்த்தீங்கன்னா சினிமாவை பாருங்க, சினிமாவை வாழ்க்கையா எடுத்துட்டு போகாதீங்க, சினிமாவை வாழ்க்கையா எடுக்கலாம். எப்படின்னா தலைவர்கள் மாதிரியான படங்களை எடுக்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க, எவ்வளோ போராடினாங்க, அப்போ அவங்கள மாதிரி நம்மளும் நம்ம நாட்டுக்காக போராடலாம். இப்போ அமரன் ஒரு படம் வந்தது, அது ரொம்ப நல்ல படம். ஏன்னா ஒரு ஆர்மி ஆஃபீஸர், ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அந்த அளவுக்கு போராடி மற்ற உயிர்களை காப்பாற்றி தன் உயிரை இழந்தார். அது ஒருத்தரோட ரியல் லைஃப். அந்த மாதிரியான படங்களை பார்க்கும்போதே பசங்களுக்கு ஆசை வரும், நம்மளும் அந்த அளவுக்கு வந்துட்டு தன்னை வளர்த்துக்கணும்னு ஆசை வரும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது குழந்தைகளோட மனம் சிதைக்கப்படும். ஒன்று, பெண்கள், குறிப்பாக பெண்கள், இந்த சின்ன வயசுல இந்த பதினஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க இன்னைக்கு அவ்வளோ அட்டுழியமாக போகுது. காரணம் இந்த இன்ஸ்டாகிராம் தான். ஒரு க பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா கூட கையில் மொபைலை வச்சுட்டு அந்த மொபைலில் அந்த இன்ஸ்டாகிராம் அதுக்கு பார்த்து சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
ஓகே மேடம், தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே பொண்ணுங்கள்ட்ட தப்பாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இதை நிப்பாட்டுறதுக்கான வழி என்ன?
ரெண்டு வழிங்க. ஒன்று, இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி போடுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யறதுக்கு முன் வந்து வழக்குகளை கொடுக்கணும். கொடுத்து அந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து ஒரு பத்து பேரையாவது அரெஸ்ட் பண்ணி அவங்களோட அந்த இதை வந்து முடக்கணும். அப்படி அது ஒன்று. இன்னொன்று, பெண்கள் தானாகவே முன் வந்து இப்படிப்பட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்டக்க தன்னை இழக்கக்கூடாது என்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும். ஒருத்தர் தப்பு பண்ணானா உடனே அவன் மேலே போய் கம்ப்ளைண்ட்டை கொடு. காவல்துறை அதுக்கு தான் இருக்குது. உடனே கம்ப்ளைண்ட்டை கொடு, அவன் மேலே உடனே நடவடிக்கை எடுங்க, உடனே அவனை வந்து மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணி வெளியில் கொண்டு வாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, சொல்லி நீங்கள் உடனே அதை செய்யுங்க. அப்படி செய்யாமல் இவங்க மறைச்சு போகிறது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவங்களும் தவறுக்கு உடனே இருக்காங்கன்னு தாங்க அர்த்தம். அதுக்கப்புறம் தவறு நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. தவறு எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஏற்படுத்தி கொள்வதும் அதை தடுப்பதும் நம்ம கையில் தான் இருக்குது. மக்கள் நம்ம கையில் தான் இருக்குது.
ஓகே ஓகே மேடம், கருத்துக்களை பயந்துட்டு நன்றி மேடம்.
சட்டம் அதுக்கு தான் வழி சொல்லும். ரொம்ப நன்றி.